இயக்குனர் அவர்கள் இயக்கி நடித்த படம் ராசுக்குட்டி. இதில் நகைச்சுவை நடிகராக அறிமுகமானவர் இணை இயக்குனர் ஜெகன். இந்த படத்தில் புகழடைந்ததை தொடர்ந்து செம்புலி ஜெகன் என்றே அழைக்கப்பட்டார். ஒருமுறை நண்பர் செம்புலி ஜெகன் என்னை சந்தித்தார். எங்கள் இயக்குனர் பாக்யா இதழுக்கு பொறுப்பாசிரியர் பொறுப்புக்கு பத்திரிகையாளர் ஒருவர் வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். நீங்கள் வர முடியுமா கவிஞர் என்றார். வள்ளுவர் கோட்டம் லேக் ஏரியாவில் இருக்கும் அமராவதி இல்லத்திற்கு அவர்தான் என்னை அழைத்து சென்றார். பாக்யராஜ் அவர்களின் வீடும் அலுவலகமும் அதுதான். நண்பர் ஜெகன் அவர்கள் என்னை இயக்குநரிடம் அறிமுகப்படுத்திவிட்டு படப்பிடிப்புக்கு சென்று விட்டார். சுவரில்லாத சித்திரங்கள் முதல் சொக்கத்தங்கம் வரை தேட்டருக்கு ஓடி ஓடி பார்த்த இந்தியாவின் number one screenplay writer மரியாதை மிகு திருவாளர் இயக்குனர் கே பாக்யராஜ் அவர்கள் முன்னால் நான் அமர்கிறேன். வணக்கம் சொன்னேன். இயக்குனர் கை குலுக்கினார். எந்தெந்த படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்கீங்க, யாரோட அசிஸ்டன்ட் நீங்க என்றார். உதவி இயக்குனர் பணிக்காக நான் வந்திருப்பதாக நினைத்ததால் அப்படி கேட்டிருந்தார். சார், பாக்யா பத்திரிகை ஒர்க்குக்காக வந்திருக்கிறேன் என்று அவருக்கு நினைவுபடுத்தினேன். ஓ, ஜெகன் சொல்லியிருந்தாப்ல, நீங்க கவிஞர் தானே என்றார். அதைத் தொடர்ந்து சினிமா, அரசியல், இலக்கியம், நடிகர், நடிகைகள், பத்திரிகைகள், எழுத்தாளர்கள் என எங்கள் பேச்சு பல தளங்களில் பயணித்தது. பேசி முடித்ததும் என் தொடர்பு என்னை கேட்டு தனது மொபைலில் பதிவு செய்தார். திடீரென என்னை பார்த்து, என்ன சார், உங்கள் எண் ஏற்கனவே என் மொபைலில் குமுதம் ஆசிரியர் கவிஞர் என்று பதிவாகி இருக்கிறதே என்றார். ஆமாம் சார், நான் அதே குமுதம் ரவிராஜ் தான் என்றேன். எத்தனையோ முறை குமுதத்தில் தொடராக வந்த எனது கட்டுரை பற்றி உங்களிடம் பேசியிருக்கிறேன் என்று வழக்கமான அவரது புன்னகையை சிந்தியபடியே கூறினார். நீங்கள் ஜெயலலிதா மேடத்திடம் செக்ரட்டரியா இருந்தீங்க தானே, ஜெகன் சொன்னார். மேடத்தை பத்தி சுவையா ஏதாவது எழுதுங்களேன் என்றார். அம்மு அம்மா அப்பல்லோ என்ற தலைப்பை அவரே தந்து தொடர் எழுத சொன்னார். புரட்சி தலைவியின் பூர்வீகம் ஸ்ரீரங்கம் இல்லை, நங்கவரம் என்ற கிராமம் என்றும், அந்த ஊர் கோமலவள்ளி அம்மன் கோவில் பிரசித்தி பெற்றது என்றும், எஸ் எஸ் எல் சி தேர்வில் ஜெயலலிதா அவர்கள் மாநில அளவில் முதல் மாணவியாக தேர்ச்சி பெற்றது மற்றும் புரட்சி தலைவரது இறுதி நிகழ்ச்சியில் புரட்சி தலைவியின் போராட்டம், அரசியல் பரபரப்பு, எதிர்ப்பு, வெற்றி, தோல்வி பற்றியும், M G R, ராஜீவ்காந்தி, ரஜினி ஆகிய மூவர் மட்டுமே அவருடன் போனில் பேச முடியும் என்பது உட்பட பல சுவையான செய்திகளை ஏறத்தாழ இருபது அத்தியாயங்களுக்கும் மேல் எழுதிய அந்த தொடர் கட்டுரை வாசகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது. ஒவ்வொரு அத்தியாயத்தையும் நான் எழுதி முடித்ததும் என்னையே வாசிக்க சொல்லி சில திருத்தங்களையும் செய்து சரி செய்வார் இயக்குனர்.
அமெரிக்காவில் தலைவர் அவர்களை இயக்குனர் சந்தித்த போராட்டங்களை தொடரில் எழுதிய போது சரியாக தெரிந்து வைத்திருக்கீங்க கவிஞர் என்று என்னை பாராட்டினார். பாக்யா இதழ் பணி நிறைவடையும் நாட்களில் இரவு மூன்று மணி நான்கு மணி கூட ஆகிவிடும். அப்போது நிறைவு செய்த பக்கங்களை அச்சுக்கு அனுப்பும் முன் அவரிடம் காண்பித்து ஒப்புதல் வாங்குவது வழக்கம். அப்படி ஒருமுறை அலுவலக அறையில் நாற்காலியில் அமர்ந்தபடியே உறங்கிக் கொண்டிருந்த அவரிடம் கொடுத்தபோது வாங்கி வைத்துக் கொண்டு அழைத்ததும் வந்து வாங்கிக் கொள்ளுங்கள் என்றார். தூக்க கலக்கத்தில் இருந்தவர் சில நிமிடங்களிலேயே அழைத்து என்னிடம் கொடுத்தவர் கரெக்ஷன் போட்டு அச்சுக்கு அனுப்புங்கள் என்றார். உறக்க கலக்கத்தில் இருந்ததால் பக்கங்களை பார்க்காமல் தான் கொடுத்து விட்டார் என்றுதான் நான் நினைத்தேன். ஆனால் இதழை புரட்டி பார்த்தபோது சுமார் பதினைந்து இடங்களில் திருத்தம் செய்து அவர் எழுதியிருந்த அந்த அழகான அவரின் கையெழுத்து என்னை கேலி செய்து சிரித்தது. எந்த ஒரு செயலிலும் அவரது நேர்த்தியும் பொறுப்பும் நம்மை வியக்க வைக்கும். ஒருமுறை என்னிடம் இயக்குனர், கவிஞர், நான் பாக்யாவின் கேள்வி பதில் பகுதிக்காக எழுதி கொண்டிருக்கிறேன், தொந்தரவாக இருக்கும், அதனால் இந்த என் மொபைலை வைத்திருங்கள் என்றும் எந்த அழைப்பையும் ஏற்க வேண்டாம் என்று சொல்லி அவரது போனை என்னிடம் கொடுத்தார். சிறிது நேரத்தில் ஒரே நபர் மட்டும் தொடர்ந்து அழைத்து கொண்டே இருந்தார். சுரேஷ் என்பதாக ஞாபகம். இயக்குனரிடம் போனை கொடுத்து சுரேஷ் என்பவர் பலமுறை அழைக்கிறார் சார் என்று நான் சொன்னதுதான் தாமதம். அலறி அடித்துக்கொண்டு டைரக்டர் கூப்பிடுகிறார் என்று சொன்னவர் தட்டு தடுமாறி போனில் தொடர்பு கொண்டு சார் வணக்கம் என்றார். அவரது அந்த பதற்றம் அவ்வளவு அழகானது. ஏனெனில் எதிர்முனையில் பேசியது இயக்குனர் இமயம் பாரதி ராஜா. இயக்குனரின் அந்த பணிவில் அன்பு, பாசம், நன்றி, மகிழ்ச்சி, குரு பக்தி அனைத்தும் இருந்தது. பாக்யராஜ் சாரிடம் வேலை செய்வது என்பது அவ்வளவு சுகம். காலை வந்ததுமே நூறு ரூபாய் பேட்டா கைக்கு வந்துவிடும். சுவையான வீட்டு சாப்பாடு மூன்று வேளையும் எப்போது போனாலும் சாப்பிடலாம். ஒரு முறை இயக்குனரின் வேலையாய் வெளியில் சென்று வர மதியம் மூன்று மணியாகிவிட்டது. மிகுந்த பசியோடு அலுவலகம் திரும்பியதும் பின்புறமுள்ள டைனிங் கார்டன் சென்றேன். அது அழகான ஒரு குட்டி கார்டன். மேஜையில் எனக்காக அங்கு வரப்பட்டிருந்த சாப்பாடு நேரமாகிவிட்டதால் மேலே மாடிக்கு எடுத்து போய்விட்டார்கள். செய்தி அறிந்த மறு வினாடியே வீட்டில் உள்ளவர்களை அழைத்து கடிந்து கொண்ட இயக்குனர் உடனே சமைத்து கீழே சாப்பாடு வர வேண்டும் என்றார். பின்னர் மேனேஜரை அழைத்து கவிஞரிடம் பணம் கொடுங்கள், கடைக்கு போய் சாப்பிட்டு வரட்டும் என்றார். வீட்டில்தான் சமைக்க சொல்லியிருக்கீங்களே, அது வந்ததும் சாப்பிட்டுக் கொள்கிறேன் சார் என்றேன் நான். சமைச்சு வர வரைக்கும் பசி தாங்குமா? சமைக்க சொன்னது அவங்களுக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட், நீங்க போய் சாப்பிட்டு வாங்க என்றார். நான் அவரை பார்த்தேன். அவரது கண்களிலும் அந்த கோபத்திலும் சந்தோஷத்திலேயே பெரிய சந்தோஷம் மற்றவர்களை சந்தோஷப்படுத்துவதுதான் என்ற வாசகம் தெரிந்தது.
விடுமுறைக்கு நான் தஞ்சை வந்து சென்னை திரும்பிய போது திருவையாறு அசோக் அல்வா வாங்கி சென்று கொடுத்தேன். இயக்குனர் மற்றும் அக்கா அவர்களுக்கும் மிகவும் பிடித்து போனது. இயக்குனரும் விரும்பி சாப்பிட்டு விட்டு சுவையாக இருப்பதாக கூறினார். இயக்குனரிடம் முப்பது வருடமாக சமையல் பணி செய்து வருகிற திலகம் என்ற பெண்மணி திருவையாறை சேர்ந்தவர். நான் கொடுக்கும் போதெல்லாம் பாவம் அந்த அக்கா தான் திட்டு வாங்குவார். இத்தனை வருஷமா இங்கே இருக்க உங்க ஊர் அசோகா அல்வா ஃபேமஸ்னு சொல்லவே இல்லையே திலகா அப்படின்னு செல்லமாக கோபித்துக் கொள்வார். அவரது உதவியாளர் என்ற போதும் எனது ஒரு பிறந்த நாளின் போது அவரது நூல் ஒன்றை வழங்கி அதில் இனிய நண்பரும் சிறந்த கவிஞருமான ரவிராஜுக்கு எனது அன்பும் வாழ்த்தும், அன்புடன் கே பாக்யராஜ் என்று கைப்பட அழகான கையெழுத்தில் எழுதி கொடுத்த அந்த புத்தகத்தை இப்போதும் பொக்கிஷம் போல் பாதுகாத்து வருகிறேன். கொரோனா காலத்தில் அவருக்கு தொற்று உறுதியான போது தஞ்சை அருகே உள்ள திட்டைக்கு சென்று குரு பகவானிடம் பிரார்த்தனை செய்தேன். அங்கிருக்கும் குருக்கள் அவர் பெயரில் அர்ச்சனை செய்தார்கள். அதை அவருக்கு தெரிவித்த போது உடனே அந்த குருக்களை அங்கேயே எனது போன் மூலம் தொடர்பு கொண்டு தனது அன்பையும் நன்றியையும் வெளிப்படுத்தினார் இயக்குனர். அப்புறம் என்ன, இயக்குனருக்கான அர்ச்சனையும் பிரார்த்தனையும் சிறப்பாகவும் பலமாகவும் இருந்தது. இரண்டு தினங்கள் கழித்து இயக்குனர் அழைத்தார். சொல்லுங்க சார் என்றேன். கவிஞர், கோவிலிலிருந்து பார்சல் வந்தது. அதில் பிரசாதத்துடன் காவி அங்கவஸ்திரம் இருந்தது. அந்த காலையிலேயே சாமி கும்பிட்டதும் தோளில் போட்டுக்கொண்டேன். அதனா வந்தவங்க கேட்ட கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியல என்றதும், என்ன சார் கேட்டாங்க என்றேன். எப்ப பிஜேபியில சேர்ந்தீங்கன்னு கேட்குறாங்க என்று சொல்லிவிட்டு கலகலவென்று சிரித்தார். பத்திரிகை வேலை முடிய இரவு ஒரு மணி ஆகிவிட்டதால் கவிஞர் நேரமாகிட்டு காலையில போய்க்கலாம், இங்கேயே தங்கிடுங்க என்றார் இயக்குனர். அதனால் அலுவலகத்தில் இருக்கும் சோஃபாவில் படுத்து உறங்க ஆரம்பித்தேன். நான்கு மணி இருக்கும். அந்த இருட்டில் ஒரு உருவம் நடமாடுவது போல் தெரிந்தது. மெல்ல பதுங்கி பதுங்கி அறைக்குள் அலைவது போல் கண்ணுக்கு தெரிந்தது. வெகு நேரமாகியும் அந்த உருவம் அலைந்து கொண்டேதான் இருந்தது. எனக்குள் பயமும் பதற்றமும் அதிகரித்தது. ஒரு முடிவுக்கு வந்து மெல்ல அறையின் வாசல் தேடி வெளியேறி விடலாம் என்று எண்ணி முடிவெடுத்த போது வாசல் எந்த பக்கமென்றே அறிய முடியாத அளவுக்கு அறை முழுவதும் இருட்டு. பயத்தில் இது நிஜமா இல்ல கனவா என்று என்னை ஒரு முறை கிள்ளி பார்த்தேன். வலித்தது. அதைவிட பயம் அதிகரித்தது. மல்லாந்து படுத்திருந்த என் முகத்துக்கு மிக அருகில் அந்த உருவத்தின் நடமாட்டம் தெரிந்ததும் திடுக்கிட்ட நான் சட்டென்று எழுந்த வேகத்தில் மேஜை மீதிருந்த பொருட்கள் தரையில் விழுந்ததும் பெரிய சப்தம் கேட்டதும் மின் விளக்கு எரிந்தபோது அறை முழுவதும் வெளிச்சம் மிதக்க பிரகாசமாயிருந்தது. எதிரே இயக்குனர் டென்ஷனில் நின்று கொண்டிருந்தார். என்ன கவிஞர், பயந்துட்டீங்களா? என்னோட செல்போனை வச்சுட்டு போயிட்டேன், எடுக்க வந்தேன். உங்க தூக்கம் கெட்டு போகக்கூடாதுன்னு தான் லைட்டு போடாம தேடிக்கிட்டு இருந்தேன். அதுக்குள்ள நீங்க எல்லாத்தையும் தள்ளி உடைச்சிட்டீங்க என்று சொன்னபோது நான் எதுவும் பேச முடியாமல் திரைப்படத்தில் தெரியும் நம்ம இயக்குனரை போல் ரொம்ப பாவமா நின்னுட்டு இருந்தேன். சரி குட் நைட் என்றவர் இல்லை இல்லை குட் மார்னிங் என்ற இயக்குனர் அறையை விட்டு வெளியேறினார். நான் அவரையே பார்த்து கொண்டிருந்தேன். ஒரு விஷயம், கடைசியில் அந்த ஃபோன் அலுவலக அறையிலேயே இல்லை, அவரோட பெட்ரூம்லேயே தான் இருந்தது. காலையில் இயக்குனர் சொன்ன பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது. இல்லாத போனை எடுக்க வந்துதான் இவ்வளவு அலப்பற. சமீபத்தில் போனில் தொடர்பு கொண்டு பேசிய போது எல்லோரையும் விசாரித்துவிட்டு வழக்கம் போல மெரினா எப்படி இருக்கிறது சார் என்றேன். நீங்க ஒரு ஆளுதான் மறக்காம எப்ப பேசினாலும் மெரினாவை விசாரிக்கிறீங்க என்று சொல்லிவிட்டு இயக்குனர் சிரித்தார். நானும் சிரித்தேன். பிறந்த நாள் காணும் பன்முக திறனாளர், திரைக்கதை ஜாம்பவான் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள் நல் நலத்துடன் வளர் வளத்துடன் இறையருளால் நிறைய புகழால் சிறக்க செழிக்க நீடூழி வாழ பிரார்த்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.